Hello viewers, welcome to Pranesh Real Estate. இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார் சத்திரத்தில் திண்டுக்கல் டு ஒட்டன்சத்திரம் போகிற ஃபோர்வேலேருந்து வெறும் 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம பார்க்க போகிற லேண்டு அமைச்சிருக்குங்க. இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா வெறும் எம்டி லேண்டு தான், போரோ சர்வீஸோ எதுவும் கிடையாது. ஆனால் இந்த நம்ம இடத்த சுற்றி இருக்கிற எல்லா இடத்துலையுமே வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, வெண்டிக்காய் இந்த மாதிரி விவசாயம் ஃபுல்லாக பார்க்குறாங்க. நம்ம இடத்த ஒட்டி பார்த்தீங்கன்னா ரோட்டுக்கு அந்த சைடு பார்த்தீங்கன்னா மாந்தோப்புமே இருக்குங்க. நம்ம இதை ஒரு என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா, நம்மளுக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் மட்டும் இந்த இடத்துக்கு எப்படி குறைஞ்சது 200 அடி வருங்க. நம்ம இடத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் போட்டு சென்ட் 2 லட்ச ரூபான்னு சொல்லி சேல்ஸ் ஆகிடுச்சு. சேல்ஸ்லாம் முடிஞ்சுங்க. நம்ம இடத்துக்கு அப்படியே நியர்பையாக பார்த்தீங்கன்னா ஒரு 3 பெரிய ஊருமே இருக்குங்க. இந்த வீடியோவில் பார்த்தா உங்களுக்கு தெரியும், ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ஊரை பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஊர் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறது. இது ரோடு பேஸ் குறைஞ்சது 200 அடி வருங்க. இங்கிட்ட இருக்க ஒரு 4-5 ஊருக்கு போகிற மெயின் ரோடு இந்த ரோடு தானுங்க. இப்போ நம்ம பார்க்குற சொத்தோட ஒட்டுமொத்த பரப்பளவு 5 ஏக்கர் 50 சென்ட். இதில் போரு சர்வீஸ் எதுவும் கிடையாது. நம்ம அதிகபட்சம் போனாவே ஒரு 2 ரூபா கட்டினோம்னா, இபியில் கட்டினோம்னா ஃப்ரீ சர்வீஸ் வந்துடும். 1 lakhs போர் போடுறக்கூடிய ஆகக்கூடிய செலவு வருங்க நம்மளுக்கு. இதோட ப்ரைஸ் என்னன்னு கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 17 ரூபா சொல்கிறாங்க. 17 லட்சம் ஏக்கர் 17 லட்சம் சொல்கிறாங்க. நம்ம குறைச்சி நேராக ஓனர் சிட்டிங்கில் உட்காந்து நம்ம எவ்வளோ தூரம் முடியுமோ குறைச்சி பேசிக்கலாம். ரோடு பேஸில் இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் ரெட்டியார் சத்திரம் சரௌண்டிங்கில் இடம்ன்றது வந்து இப்போ வந்து மேக்ஸிமம் கிடைக்கிறது இல்லை. பூராமே இன்வெஸ்டர் கையில் போயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு லேண்டு வாங்கணுன்னாவே ஒரு இன்வெஸ்டர்கிட்ட தான் லேண்டு வாங்குற மாதிரி நம்மளுக்கு இப்போதைக்கு சூழ்நிலை இருக்குது. இது நேரடியாக விவசாயி கையிலேயே இந்த இடம் இருக்குங்க. இந்த இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் நேரில் வாங்க, இந்த இடத்த பாருங்கள். நான் நேரடியாக ஓனர் சிட்டிங் உங்களுக்கு உட்கார வச்சிட்றேன். எவ்வளோ தூரம் முடியுமோ உங்களுக்கு செல்லர் சைடுலேருந்து குறைச்சி நாங்கள் நேராக பண்ணி தரோங்க. டாக்குமெண்ட் வந்து சிங்கிள் ஒரே ஓனர் தான் கையெழுத்து போட வேண்டியது. இந்த இடத்துக்கு இந்த 5.5 ஏக்கருக்குமே ஒரே ஓனர் தான் கையெழுத்துன்றது. இதே மாதிரி வேறு ஏதாவது இடம் உங்களுக்கு தேவை, லோ பட்ஜெட்டில் தேவை, இல்லை வாங்கணும், இல்லை செல்லர்கிட்டே இருக்குது எங்களுக்கு விற்று கொடுங்க, இந்த மாதிரி இடம் எனக்கு இருக்குது, என்ன இடத்த விற்று கொடுங்கன்ற மாதிரி உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு என்ன டீட்டெயில்ஸோ அந்த ஃபுல் டீட்டெயில்ஸ் கேளுங்க, நான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மேலும் இதுபோல் வீடியோக்கள் நம்மளுக்கு தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும்னா நமது Pranesh Real Estate YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் டெய்லியும் வீடியோ போடுவேன், டெய்லியுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த இடத்துக்குரிய நீங்கள் டாக்குமெண்ட் கேளுங்க. டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் A to Z பூராமே நாங்கள் ஓனர்கிட்ட உட்காந்து எல்லாமே உங்களை நேரடியாக உட்கார வச்சு எல்லாமே பண்ணி கொடுத்துட்றோம். Okay viewers, thank you.